அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கக்கூடிய செடிகளை பத்தி தான் பார்க்க போறோம். நாங்க இருக்கிற பகுதியில இப்ப கடுமையான குளிர் அப்படின்றதுனால எங்களுக்கு நர்சரியில எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமான அளவு வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கக்கூடிய செடிகள் தான் வச்சிருப்பாங்க. மார்ச்ல பாத்தீங்கன்னா எல்லா செடிகளும் வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நிறைய காய்கறி செடிகள்ல இருந்து நிறைய வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நர்சரி பார்த்தீங்கன்னா எங்க வீட்ல இருந்து ஒன்றரை மைல் தூரத்துல இருக்கு. சம்மர்ல பார்த்தீங்கன்னா நானும் என்னோட ஃப்ரெண்டும் இந்த நர்சரிக்கு எப்பெல்லாம் எங்களுக்கு தோணுதோ அப்பெல்லாம் அப்படியே நடந்தே வந்துடுவோம். நான் உள்ள இங்க விதவிதமான நிறத்துல இருக்கிற அந்த ஆர்கிட் பூக்களை பார்க்கவும் மனசுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. குளிர்காலன்றதுனால நர்சரியே பார்த்தீங்கன்னா அப்படியே எம்டியா இருக்குங்க. இதே பார்த்தீங்கன்னா சம்மர்ல அந்த ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆனோடனே பார்த்தீங்கன்னா அவ்வளவும் அவ்வளோ க்ரௌடடா இருக்கும். வெளியில ஃபுல்லா அவ்வளோ செடி வச்சிருப்பாங்க. இப்போ கொஞ்சம் அப்படியே காலியா தான் இருக்கு. இங்க உள்ள நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாசம். என்னன்னு போய் பார்த்தோம்னா எலுமிச்சை செடிகள் அவ்வளோ பூக்கள் கொத்து கொத்தா பூக்கள் காய்களோட இருந்தது. அதோட பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடியும் இருக்கு. இந்த குளிர்காலத்துல நம்ம இந்தியன்ஸ் யாரும் இந்த எலுமிச்சை செடியோ மல்லிகைப்பூ செடியோ வாங்க மாட்டாங்க. இங்க இருக்க அமெரிக்கன்ஸ் வந்து ரொம்ப விரும்பி வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு வளர்ப்பாங்க. இந்த குளிர்காலத்துல பார்த்தீங்கன்னா பீஸ் லில்லி நல்லா ஹெல்த்தியா ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப குட்டி பாட்ல இருந்து பெரிய பாட் வரைக்கும் வச்சிருப்பாங்க. நான் இன்னைக்கு நர்சரிக்கு வரும்போதே முடிவு பண்ணிட்டு தான் வந்தேன், ஒரு பீஸ் லில்லி செடி வாங்கிடணும் அப்படின்னு. ஏன்னா நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் லில்லி செடி வச்சிருந்தேன். மொதல் ஒன்று வச்சிருந்தேன். அது நாங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் அதை கவனிக்காம சரியா பார்க்காம அது அவ்வளோதான் காஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஒன்று வாங்கினேன். அதுவும் என்னன்னே தெரியல, அது சரியாவே வளரல, அதுவும் காஞ்சு போயிடுச்சு. அது சேலில் தான் வாங்கினேன். இப்போ என்கிட்ட பீஸ் லில்லியே இல்லை. பீஸ் லில்லி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச செடியில் ஒன்று. அதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் காஞ்சு போகாமல் மாசக்கணக்கில் அப்படியே ரொம்ப அழகாக இருக்கும். செடியும் அதில் இருக்க பூவும் பார்க்கும்போதே நமக்கு மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நான் இன்னைக்கு ஒரு பீஸ் லில்லி செடி வாங்கிட்டேங்க. பீஸ் லில்லி செடி பார்த்தீங்கன்னா மூணு டிஃப்ரெண்ட் சைஸ் பாட்டில் வச்சுருந்தாங்க. Four inch, six inch, eight inch பாட்டில் வச்சுருந்தாங்க. அதோட விலை பார்த்தீங்கன்னா பத்து டாலர், இருபது டாலர், முப்பது டாலர் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நான் சின்னதே எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா சின்னதுலேயே பார்த்தீங்கன்னா இலைகளும் சைஸும் சின்னதாக இருக்கும், பூவும் குட்டி குட்டியாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா அந்த எயிட் இன்ச் பாட்டில் இருக்க பூவெலாம் பாருங்கள், ரொம்ப பெரிய பெரிய பூவாக இருக்கும். நான் சின்னதை எடுத்துக்கிட்டேன். ஹவுஸ் பிளான்ட்னா போத்தோஸ் இல்லாமல் இருக்காது இல்லைங்களா? போத்தோஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குல்ல, அவ்வளோ வெரைட்டிஸும் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா என்ஜாய் போத்தோஸ். என்ஜாய் போத்தோஸ்க்கு பின்னாடி பாருங்க பீஸ் லில்லி ரொம்ப அழகா எல்லா பூக்களும் ரொம்ப நல்லா கொடுக்குது பேக்ரவுண்டு. இது பார்த்தீங்கன்னா மார்பிள் போத்தோஸ். மார்பிள் போத்தோஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே காஸ்ட்லியாக இருக்கும். இன்னைக்கு எல்லாமே ஒரே விலையில வச்சிருக்கிறாங்க. சேலும் எதுவும் போடலை. எப்போவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேல் போட்டிருப்பாங்க. இப்போ குளிர்காலன்றதுனால எதுவுமே சேல் இல்லை. பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த செடிகள் எல்லாமே டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்போ இன்டோர் பிளான்ட்டு தான் எல்லாரும் அதிகமாக வாங்குவாங்க அப்படின்றதுனால எதுவுமே சேல் இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா போத்தோஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஆனால் நியான் போத்தோஸ் மட்டும் பார்க்கவே இல்லை. அதே போல் ட்ராடஸ்கேண்டியாவும் இருந்துச்சு. ட்ராடஸ்கேண்டியா இது கொஞ்சம் பெரிய பாட்டில் இருக்குது, எயிட் இன்ச் பாட்டில். நான் வாங்கினது ரொம்ப குட்டியாக சின்னதாக வாங்கினேன். இது நல்லா பெருசாக இருக்குது. இதோட விலையும் பத்து டாலர் தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் பிளான்ட், ஸ்னேக் பிளான்ட் எல்லாம் இன்னும் நிறையா எல்லா செடிகளும் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேக்டஸ் இருந்தது. இது வந்து கிறிஸ்மஸ் கேக்டஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த கிறிஸ்மஸ் கேக்டஸ்லேயே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கிற பூக்கள் பூக்கிற செடிகள் நிறைய உள்ளே வச்சுருக்கிறாங்க. இதோட பார்த்தீங்கன்னா பிலோடென்ட்ரான் பெர்கின், அப்புறம் இன்னும் அதோட வெரைட்டிஸ் கொஞ்சம் இருந்தது. அவ்வளோதாங்க, இவ்வளோதான் மொத்தமே இந்த நர்சரியில் இருந்தது. அவ்வளவுமே வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெளியில் வந்து அதுவும் இந்த நர்சரியில் இந்த செடிகள்லாம் பார்த்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் ஆளுக்கு ஒரு செடி வாங்கிட்டு திரும்ப கிளம்பிட்டோங்க. ரொம்பவே நல்லா இருந்தது எங்களுக்கு நாள் அன்னைக்கு. பார்த்த இந்த செடிகள்லேயே உங்களுக்கு எந்த செடி பிடிச்சிருக்கு, நீங்கள் எந்த செடி வச்சிருக்கீங்க, என்ன செடி வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.